Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு டூ வீலருடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 80க்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு. வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் 10th முடித்தவங்க, 12th, ITI and diploma முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க்கிங் டேஸ் பார்த்தீங்கன்னா வாரத்தில் 5 நாள் ஒர்க் பண்ணுவீங்க. மாதம் 22 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 8 நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Gender male only. Age limit 18 வயசு மேலே 26 வயசு வரைக்கும் உள்ளவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் வல்லம், அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ABC 3 shift ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான சம்பளம் குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா 16,500 ரூபாயிலிருந்து 18,000 வரைக்கும் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்க்கு 19,000 வரைக்கும் கொடுப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கம்பல்சரி உங்கள் கிட்டே இருக்கணும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ், ஷிஃப்ட் அலோன்ஸ் பொறுத்த வரைக்கும் பி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா 30 ரூபா, சி ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா 50 ரூபா வரைக்கும் கிடைக்கும். Other benefits ESI, PF, attendance bonus, ATM card எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், வாலாஜாபாத், படப்பை, ஒரகடம், பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் ஃபஸ்ட்டு கிளியராக கேளுங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி எடுக்காத பட்சத்துக்கு சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே இன்டர்வியூ டேட், லொக்கேஷன் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.